வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூணாம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலத்தில் ஒம்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மதியம் ரெண்டு முப்பது வரைக்கும் தேய்பிறை பஞ்சமி திதியும் அதற்கு பிறகு சஷ்டி திதியும் காணப்படுது. நாள் முழுவதும் ஆயிலிய நட்சத்திரம் காணப்படுது. மதியம் ரெண்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும் ஐந்திரிய நாமயோகமும் அதற்கு பிறகு வைத்திருதி நாமயோகமும் காணப்படுது. மாலை ரெண்டு இருபத்தொம்போது வரைக்கும் தைத்துளை கரணமும் அதற்கு பிறகு கரிசை கரணமும் காணப்படுது. இன்றைய நாள் முழுவதும் சித்த யோகம், அமிர்தாதி யோகத்தில் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவையும் அவசியம் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகும்போது பாலை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த அடுத்து இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் ரெண்டு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரைக்கும் நல்ல நேரமும், மாலையில் நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் நல்ல நேரமும் காணப்படுது. மதியம் ரெண்டு ஐம்பத்தொம்போது முதல் நான்கு இருபத்தேழு வரைக்கும் ராகு காலமும், காலையில் ஒன்பது ஏழு முதல் பத்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் யமகண்டம், மதியம் பன்னிரெண்டு மூணு முதல் ஒன்று முப்பத்தொன்று வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் ரெண்டு முப்பது வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வைத்திருதி நாம யோகமும் வந்துருச்சு. அப்போ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நான் பா சொல்கிறது எப்போவுமே சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி அது வழிபாட்டுக்குரிய நாளாக வச்சுக்கொள்ளுங்க. சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு, பஞ்சமி பெண் தெய்வங்கள் வழிபாடு, இல்லை குலதெய்வங்கள் வழிபாடு, சஷ்டியில் முருகப்பெருமான் வழிபாடு. அதுவும் பஞ்சமியில் பிறந்தவங்க, சஷ்டியில் பிறந்தவங்க, சதுர்த்தியில் பிறந்தவங்க வழிபாடுகளை செய்யும்போது, இந்த நாட்களில் வழிபாடுகள் செய்யும்போது அவங்க வாழ்க்கையில் சில மாற்றங்களும் நன்மைகளும் உருவாகிறத நீங்கள் பார்க்கலாம். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குருநாதர் பஞ்சமி திதியை பற்றி ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிறது தான் உங்களுக்கு சொல்கிறேன். பஞ்சமியில் பிறந்தவங்களும் ஒரு குடும்பத்தில் ஐந்தாவதாக பிறந்தவங்களும் பஞ்சமியில் ஆரம்பிக்கிற காரியங்களும் பரித்தவிக்கும். எல்லாமே இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் ஒரு குறை, ஏதோ ஒரு மனக்கசப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியே இருந்து பார்க்குறவங்க சொல்லுவாங்க, ஒரு சிலரை நல்ல வீடு கட்டியிருக்கீங்க, நல்ல குழந்தைகள் இருக்காங்க, நல்லா தானே வாழ்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு சோகம் துரத்துக்கிட்டே இருக்கும். இப்படி பஞ்சமி திதியில் செய்யப்படுற காரியங்கள் ஒரு பரிதறி பரிதறிக்கக்கூடிய ஒரு நிலையே தான் இருக்கும். அதனால் இன்றைக்கு எந்த காரியமும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். அதுக்கு அங்கிட்டு சஷ்டி திதி வந்துடுது. அங்கிட்டு பார்த்திங்கன்னா வைத்திருதி நாம யோகமும் இருக்குது. வைத்திருதி நாம யோகத்தை பொறுத்த வரையும் நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சொல்கிற விஷயம், மாதத்தில் நான்கு நாள் அமாவாசை, தமிழ் மாத பிறப்பு, வைத்திருதி நாமயோகம், வியதிபாத நாமயோகம், இந்த நான்கு நாள்லேயும் உணவு தானம் கொடுங்க. நீருடன் உணவு தானம். இது மூலியமாக அதாவது மாதத்தில் நான்கு நான் நாட்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது வருடத்திற்கு நாற்பத்தெட்டு நாட்கள் வரும். அப்போ நாற்பத்தெட்டு நாட்கள்ங்கிறது ஒரு மண்டலம். ஒரு விஷயத்தை ஒரு மண்டலம் தொடர்ந்து செய்தால் அந்த காரியம் சித்திக்கும். விஞ்ஞானபூர்வமாகவே நீங்கள் தொடர்ந்து ஒரு காரியத்தை நாற்பத்தெட்டு நாள் செஞ்சீங்கன்னா அது உங்களோட வாழ்க்கையின் ஒரு அங்கமாகும், ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு எங்களுக்கு இலகுவாக அதை செய்துட்டு போகலாம் அப்படின்னு. வா உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு நினச்சிங்கன்னா பல்ல கடிச்சிக்கிட்டு ஒரு இருபத்தி ஒரு நாள் செஞ்சிருங்க. அதுக்கு அங்கிட்டு அது ஒரு இலகுவாக உங்களுக்கு அதை செய்யக்கூடிய ஒரு அதாவது நாளாந்த வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும். அதை நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் தொடர்ந்து அதை செய்துட்டீங்க அப்படின்னா, அதுக்கு பிறகு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்துட்டீங்க அப்படின்னா அது வந்து செய்கிறது வந்து உங்களுக்கு சாதாரணமாக காலைல எழும்பி பல்லு விளக்குறது எந்த அளவுக்கு நிறையா பேருக்கு அந்த பழக்கம் இல்லை. ஆனால் இருக்கவங்களுக்கு சொல்கிறேன், பல்லு விளக்குறது, முகம் கழுவுறது, குளிக்கிறது, அது செய்யாமல் அவங்களுக்கு அடுத்த வேளை போக முடியாது. அப்படி ஒரு விஷயமாக இந்த நான் நடந்துடும். அதே மாதிரி மூணு வேளை சாப்பிட்றது, காலையிலேயே ஒரு சூடாக ஏதாவது குடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயமாக மாறிடும். அப்போ இந்த நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வந்து தானம் கொடுக்கும்போது உங்களுடைய பிறவியில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் குறையுது அப்படின்றது ஒரு விதி. அப்போ நீங்கள் தொடர்ந்து தானம் கொடுத்துட்டு வாங்க. வைத்திருதி நாம யோகம் மதிய வேளையில் ஆரம்பிக்குது. எந்த காரியமும் இன்றைக்கி செய்ய வேண்டாம், அதுதான் நன்மை. அதனால் நான் எந்த ஒரு காரியம் இந்த காரியம் சிறப்பு அப்படின்றதெல்லாம் நான் சொல்லலை. அடுத்து இந்த நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இந்த ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது எப்பவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக்கிட்டு வரேன். நான் சொல்கிறது பொது பலன். இந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை நடத்த போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும். அதில் முதலாவது உங்களுடைய லக்னம். எல்லாருக்கும் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும், லக்னம் தெரியாது. ராசிடு பலனை மட்டும்தான் எல்லாம் பார்க்குறாங்க. போனோடனே கேட்குறாங்க, இன்றைக்கி கும்ப ராசிக்கு எப்படி இருக்கும், மகர ராசிக்கு எப்படி இருக்கும், ராசியை பொறுத்த வரைக்கும் உடல் மனம் சார்ந்த விஷயம். உங்கள் மனக்குழப்பங்களுக்குள்ள அது ராசியில் ஒரு பாதகம் இருந்தால் மனக்குழப்பங்களை உருவாக்கும், உடல் ரீதியான உபாதைகளை உருவாக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கையினுடைய பலன் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்னத்தில் இருக்குது. அப்போ லக்னத்தை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க, ராசி நட்சத்திரத்தை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க, மகாதிசை புத்தி என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. க அடுத்தது மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து ஒரு மகா திசையில் ஒரு புத்தி ஊழ்வினை புத்தியாக இருக்கும். அந்த புத்தி நடக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பிறகு பலனை பாருங்கள். இந்த பலன் உங்களுக்கு சரியாக வழி நடக்கும். முதல்ல மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைய நாளில் நீண்ட நாளாக பணம் பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த இடர்பாடுகள்லாம் குறையும். ஒருத்தருக்கு யாருக்காவது நீங்கள் கடன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு கொடுங்க, அது உங்களுக்கு நேரம் கிடைக்கும். அதே மாதிரி கடன் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் போய் கேளுங்க, அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. நீண்ட நாள் கடன் கூட உங்களுக்கு அது கொடுக்கல் வாங்கல்கள் உங்களுக்கு சரியாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக ஏதோ ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துருந்தீங்க. தொழிலில் பதவி உயர்வு, இல்லைன்னா ஒரு புதிதாக ஒரு விடயத்தை செய்யணும், வாய்ப்பு கிடைக்கும். முன்னேற்றம் அடையணும், வாய்ப்பு இருக்குது. புதிய தொழிலுக்கு போகணும், வாய்ப்பு இருக்குது. தொழில் மாற்றத்தை உருவாக்கணும், வாய்ப்பு இருக்குது. உங்கள் தொழிலில் இன்றைக்கி நீங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளுக்கு நீங்கள் தயாராகுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எதிரிகள் தொல்லைகள்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள். அடுத்து உடல் ரீதியாக உபாதைகள் எதுவும் இருந்தால் அதுலேருந்து வெளிவர்றது, அதுக்கான சரியான சிகிச்சைகள் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குழந்தைகள் விஷயங்களில் கவனமாக இருங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த காதல் திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இன்றைக்கி அதுக்கான நாளாக இல்லை. அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு, காணி, வாகனம், சொத்து, பூர்வீக சொத்து, இது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவு எடுக்கணுமா இருந்தால் பாவ பிரிவினை, வாங்கிறது, விற்கிறது, புனரமைக்கிறது, இல்லை அதை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு வருமானம் ஈட்ட நினைக்கிறது, அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் போகிறதா இருந்தால் கவனமாக போயிட்டு வரணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்களை குலதெய்வம், கர்ணநாதன், யோகனா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்தில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடு, காணி, வாகனம், சொத்து, அசையும் சொத்து, அசையாத சொத்து, அது எதாக இருந்தாலும் வாங்குறது, விற்கிறது, நீண்ட நாளாக அது நீட்டில் இருந்த சில சிக்கல்கள் இன்னல்கள் மாறுறது, வெற்றி பாதையை நோக்கி போகிறது, வருமானங்கள் ஈட்டுறது, அடகு வச்சதை திருப்பிக் கொள்வது, இப்படி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யங்கள் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கல்வி கற்கிற மாணவர்கள் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கோ கல்வியில் சில ஆர்வங்கள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. கல்வி சார்ந்த முடிவுகளை எடுக்கலாம். அதுவும் பாடசாலை கல்வி சார்ந்த முடிவுகளை எடுக்கலாம். தாய் மாமன் தாய் மாமன் உறவு வழியில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கோ அவரோட வாழ்க்கையில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணுறவங்க, இல்லாட்டி குழந்தையோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு முயற்சி பண்ணுறவங்க இன்றைக்கி எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. கோயிலுக்கு பரிகாரம் செய்ய போகிறது, ஒரு சிகிச்சைக்கு போகிறதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. ஒரு பயணத்துக்கு போகிறதா இருந்தால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணிட்டு போங்க. முயற்சிகளில் சில தடைகளும் தாமதமும் இன்றைக்கு ஏற்படலாம். நாள் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள். செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்ப சார்ந்த அங்கத்தவர்கள் இடம் வாக்குவாதங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள்லாம் வரலாம். தேவையில்லாமல் பேசி சிக்கல்களை உருவாக்கி கொள்ளாது. பேசுகிற வார்த்தையில் அவதானம் நிதானம் தேவை. முக்கியமாக மனைவி, தாய் இவங்க கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனைகளை உருவாக்காதீங்க. அடுத்தது கையில் இருக்கிற பணம் சேமிப்புகளை கொண்டு போயிட்டு நான் அந்த வீடு வாங்க போகிறேன், வாகனத்தை வாங்க போகிறேன், இதை புனரமைக்க போகிறேன், இதை செய்ய போகிறேன், நகையை கொண்டு அடகு வச்சுக்கிட்டு நான் ஒரு இந்த விஷயத்தை செய்ய போகிறேன், இன்றைக்கி எதுவும் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்கள் முயற்சிக்கான வெற்றி, உங்களுக்கு ஒரு புத்துணர்வு கிடைக்கிறது மாதிரி ஒரு தன்மை, உயிர் சக்தி பெருகக்கூடிய தன்மைகள், அதாவது உங்களோட ஆற்றல்கள் திறமைகள் வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள், அந்த சக்தி உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வு, மகிழ்ச்சி, ஆனந்தமெல்லாம் வரும்போது உங்கள் செய்கிற காரியங்கள் நீங்கள் சரியாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவருடைய அதிபதி மகா விஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடல் கடந்து தொடர்போடு ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. வியாபாரம், தொழில், கல்வி, உங்கள் நீங்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, அல்லது உங்கள் குடும்ப அங்கத்தவர்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, அல்லது குடும்ப அங்கத்தவர்கள் இருக்கார்கள், நண்பர்கள், உறவினர்கள் இருக்காங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் முயற்சி பண்ணாலும் சரி, குடும்ப அங்கத்தை முயற்சி பண்ணாலும் இன்றைக்கி அது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தேவையில்லாத பண செலவுகள் வந்து கையில் இருக்க சேமிப்புகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் செலவுகளில் கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பெண்களுக்கு முக்கியமாக உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளை வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கர்ணன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறையா நிறைய பேருக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆழ் மனசில் ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் சில நேரத்தில் எதிர்பார்க்க தாமதமாகலாம், எதிர்பார்த்தவரை குறைவாக கிடைக்கலாம், சில மாற்றங்கள் அடையலாம். அப்போ நீங்கள் கொஞ்சம் உங்களோட மனசை வந்து எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு ஓகே எது வந்தாலும் நான் அதை சமாளித்து போகிறேங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். அதே நேரத்தில் அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. பண ரீதியான வருவாய்களில் கொஞ்சம் தாமதம் தடைகள் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். நாளை வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தொழில் ரீதியான விருத்திகள் அடைகிறதுக்கான வாய்ப்பு, புதிதாக முதலீட்டாளர், அதாவது வெளிநாட்டு முதலீடுகள் அல்லது வெளிநாட்டு வியாபாரங்கள், வெளிநாட்டு வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதே நேரத்தில் தேவையில்லாத ஒரு செலவோ நஷ்டத்தையோ நீங்கள் வியாபாரத்தில் சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் இனங்கண்டு அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள். குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள், முக்கியமாக ஆண் குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு. உங்களுடைய தந்தை வெளிநாட்டில் இருந்தால் அவர் மூலியமாக சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. இப்படி சில வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கல்வி, உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் அந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு வருமானத்தை பெருக்கிறது, இரண்டாவது திருமணம், அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறது, இப்படி ஏதோ ஒரு வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஒரு முடிவு எடுக்கிறேன்னா அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. அதனால் பொறுமையும் அமைதியும் சாதிக்கிற நன்மை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் சூரிய பகவான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க, வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரங்களில் எதிர்பாராத நஷ்டங்கள், எதிர்பாராத இழப்புகள், திடீர் விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, தொழில் செய்கிற இடங்களையும் சரி, கவனமாக, நிதானமாக, அவதானமாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எல்லா விடயத்தையும் சரி பார்த்துட்டு செய்கிறது நன்மையை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் இன்சூரன்ஸ் சொத்தோ தந்தை வழி சொத்துக்களையோ ஏதோ ஒரு நன்மை நடந்துராதா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இன்றைக்கி அந்த விஷயம் தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த விஷயங்களை அதிக கவனம் செலுத்துங்க, நிதானமாக வச்சுக்கொள்ளுங்க. அப்போ அந்த விஷயங்களை கவனமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயம், குழந்தை சார்ந்த விஷயம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இன்றைக்கு இருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது பேச்சுவார்த்தையால் இருக்கலாம், வரன் தேடுறதா இருந்தாலும் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம் கூடாது. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக மிக முக்கியமாக எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது. கருத்து வேறுபாடுகள், முரண்பாடு வரலாம், கடந்து போக பாருங்க. இன்றைக்கி உங்களால் தான் அது ஏற்படுது. அது மட்டும் தலையில் வச்சுக்கிட்டு ஞாபகத்தில் வச்சுட்டு வேலையை செய்யுங்க. இரண்டாவது குழந்தை, குழந்தைகள் விஷயம், நண்பர்கள், உறவினர்கள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம், வாடிக்கையாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பங்குதார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கல மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். உங்கள் செவியில் உங்களுடைய செவிகள், கண், காது, மூக்கு, இந்த மாதிரி ஐம்புலன்கள் எதை நோக்கி அவதானம் செலுத்துதோ அதுதான் உங்ககிட்ட வந்து நிறைய போகுது. இந்த செவியால் இறைவனுடைய ஓசைகளை, இறைவனுடைய மந்திர உச்சாரங்களை கேட்கும்போது அங்கே வந்து இறைவன் உங்களுக்கு காது வழியாக உங்களுக்குள்ள நல்ல விஷயங்களை கொண்டு வரும். மந்திரங்களை உச்சரிக்கும் போது, நல்ல விஷயங்களை சத்சங்கம் பண்ணும்போது வாய் வழியாக, தெய்வங்கள் நல்ல விஷயங்களை பார்க்கும்போது கண் வழியாக, இப்படி உங்களுடைய பஞ்ச புலன்களை எவ்வாறு நீங்கள் வந்து தூய்மைப்படுத்திக்கிட்டு அந்த விஷயங்களை உள்வாங்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ இந்த விஷயங்களில் வந்து இறைவனுடைய அனுக்கிரகங்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய மனம் எந்த அளவுக்கு தூய்மை, கெட்டதுன்னு சொல்லக்கூடிய தீயவை என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்கள் மனசை விட்டு வெளியே போகிறதோ அப்போ இறைவன் வந்து அங்கே உட்கார ஆரம்பிச்சிருவார். அன்னைக்கு இறைவன் உங்களை உட்கார ஆரம்பித்த பிறகு நீங்கள் மனிதராக இல்லை, மகானாக, சித்தராக, முனிவராக மாறத்துக்கு முடியும். என்ன நீங்கள் சன்னியாசம் எடுக்க சொல்கிறீங்களா? அப்படி நான் சன்னியாசத்தை பற்றி இங்கே பேசவே இல்லை. சன்னியாசம், பிரம்மச்சாரியம் அதுகளெல்லாம் வந்து அது அப்பாற்பட்ட விஷயம். நீங்கள் உங்களுக்குள்ள மனிதனாக, அதுவும் தெய்வ கடாசம் பொருந்த ஒரு மனிதனாக வாழ்வதற்கான வழிமுறைகளை தேடுங்க. அதுக்கு உங்களை நீங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்க. மனதை காலியாக்கி கொள்ளுங்கள். மனம் எந்த அளவுக்கு காலியாகுதோ அந்த அளவுக்கு இறைவன் எங்களுக்குள் குடியேறுவார். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.